வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எண்ணிலேருந்து பன்னெண்டாவது சம் பார்க்கலாம் பாருங்கள். ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் முப்பத்தஞ்சின் கூட்டு பலன் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ஆப்ஷன் ஏ பி சி டின்னு கொடுத்துட்டாங்க. இதோட தீர்வு பாருங்கள். இது வந்து உறுப்புகளின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். இதோட ஃபார்முலா பார்த்தீங்கன்னா உறுப்புகளின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கிற formula n equal to L minus A divide D plus one. இதில் எல்ன்றது வந்து கடைசி உறுப்பு, ஏன்றது முதல் உறுப்பு, டின்றது இரண்டாம் உறுப்பு மைனஸ் முதல் உறுப்பு. அப்போது இது முதல் உறுப்பு, இது இரண்டாம் உறுப்பு, இது வந்து கடைசி உறுப்பு. அப்போ இது ஏவோட வேல்யூ, டியோட வேல்யூ வந்து இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணி வர்ற வேல்யூ வந்து டி, லாஸ்ட்டில் இருக்கிற வேல்யூ வந்து எல். இப்போ பாருங்கள், எல்லுக்கு வந்து கடைசி உறுப்பு முப்பத்தஞ்சுன்னு நம்ம கொடுக்குறோம், மைனஸ் இப்போ வந்து நம்ம வந்து ஏ வந்து ஃபஸ்ட்டு உறுப்பு, ஏவோட வேல்யூ வந்து ஒன் டிவைட், இப்போ வந்து டி வந்து இரண்டாம் உறுப்பு மைனஸ் முதல் உறுப்பு, அதோட வேல்யூ பார்த்திங்கன்னா டூ. அப்போ டூ ப்ளஸ் ஃபார்முலாவில் இருக்கிற ஒன். இப்போ பாருங்கள், இதை நீங்கள் மைனஸ் பண்ணிங்கன்னா தேர்ட்டி ஃபோர். இப்போது டிவைட் டூ ப்ளஸ் ஒன். இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் இப்படியும் கேன்சல் பண்ணலாம். பாருங்கள், இது இது கேன்சல் பண்ணிங்கன்னா ஓ ரெண்டு ரெண்டு, வேணால் நீங்கள் சைடில் பக்கத்தில் போட்டு காட்டுறேன். முப்பத்தி நாலு வந்து ரெண்டால் வகுத்தா என்னென்னா ஓ ரெண்டு ரெண்டு மைனஸ் பண்ணிங்கன்னா ஒன்று, அதுக்கப்புறம் இந்த ஃபோர் எடுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பதினாலில் எத்தனை ரெண்டு இருக்குது? ஏழு ரெண்டு இருக்குது. ஏழு ரெண்டு பதினாலு, மைனஸ் பண்ணிங்கன்னா ஜீரோ. அப்போது இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்து என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா செவன்டீன் ப்ளஸ் ஒன், இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா என்னோடய வேல்யூ அப்போ என் ஈக்குவல் எயிட்டீன். இப்போ நம்மளுக்கு என்ன கேட்குறான்னு பார்த்தீங்கன்னா முதல் எண் ஒற்றை எண்களின் கூட்டு பலன் ஈக்குவல் டு இதோட ஃபார்முலா வந்து என் ஸ்கொயர், ஒற்றை எண்களின் கூட்டு பலன் ஈக்குவல் டு என் ஸ்கொயர். அப்போ என் ஸ்கொயரிங்கன்னா பதினெட்டு ஸ்கொயர். இது ரெண்டுத்தையும் நீங்கள் பதினெட்டு மல்டிப்ளிகேஷன் பதினெட்டு, இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா என் ஸ்கொயர் ஈக்குவல் டு முந்நூற்றி இருபத்தி நாலு. இதுதாங்க ஆன்சர். அப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஆன்சர் கரெக்டுன்னு பார்த்தீங்கன்னா பி தான் வந்து கரெக்டு தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.